வாங்க, இன்னைக்கு நாலாவது நாள். பாருங்க, வீட்டுக்கு தேவை. நாளைக்கு நாலாம் அன்னைக்கு தான் ரொம்ப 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 விசேஷம். இந்த 7 நாள் பண்டிகையில், 9 நாள் பண்டிகையில் நாளைக்கு நாலாம் அன்னைக்கு ரெண்டாவது நாள் தான் ரொம்ப விசேஷமான பண்டிகை. இப்போ நாளைக்கு நாலாம் அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷம். அதுக்கெல்லாம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துருக்கோம் பாருங்க. போய் நைட்டு வரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எடுக்க முடியல, எடுத்து பார்க்கல. சும்மா 2 நாளைக்கு தேவையானது. இன்னும் சமையல்காரர் தனியாக லிஸ்ட்டு போட்டிருப்பாரு. இப்போ எங்கள் வரைக்குமே வீட்டுக்கு 2 நாளைக்கே 4000 ரூபாய் ஆயிடுச்சு.
Apa
எல்லாம் வந்தாங்கன்னா ஒரு பூரி சுடலாம். இது இட்லி அரிசி. இட்லி அரிசி இன்னும் கொஞ்சம் வீட்டில் இருக்குது. முந்திரி திராட்சை நாளைக்கு 2 பொங்கல் வைக்கணும். ஏலக்காய், பிரியாணி நாலாம் அன்னைக்கு பிரியாணி செய்யணும். நாளைக்கு நாலாம் அன்னைக்கு. ஆனால் உட்காந்து நீ பேசுங்க. மளிகை சாமான் பாருங்க, எல்லாமே 2-3 நாளைக்கு தான்.
Mau.
கற்பூரம் வீடியோ. தக்காளி பாருங்க, இங்கே வாங்கியாச்சு. எங்கே பாப்பா? இங்கே பார்க்க பா தம்பி. தக்காளி கம்மி. தக்காளி 200 ரூபாய்க்கு வாங்கி கொட்டி வச்சிருக்கு. இன்னும் சமையல்காரர் வந்து லிஸ்ட் கொடுக்கல. நாங்கள் வீடு வரைக்கும் வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சன்ரைஸு அப்பப்போ உடச்சி போட்டுக்கலாம். பெருசு வாங்கிட்டு வந்தால் கூட்டத்தில் உடச்சோம்னா அந்த காற்று போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் ஒரு 10 எடுத்துட்டு வந்துட்டேன். பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, வெந்தயம், என்ன ரவை. ரவை ஒரு 2 கிலோ. ஒரு காலையில் நாளைக்கு காலையில் செய்ய 2 கிலோ சரியாக இருக்கும். உளுத்தம் பருப்பு ஏற்கனவே இருக்குது இங்கே 2 கிலோ. சும்மா பட்டை, சோம்பு, லவங்கம், பிரியாணி ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. நாளைக்கு மறுநாள் வந்து ஆடு வெட்டி குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, ரசம், சாதம். வியாழக்கிழமை காலையில் எங்கள் பையனுக்கு பிறந்த நாள், அது இங்கே கொண்டாடிட்டு போயிடலான்னு ஆடு பெருசாக பிடிச்சிருக்கோம். அதுலேயே 5 கிலோ கறி எடுத்து வச்சு வியாழக்கிழமை காலையில் பிரியாணி. அதனால் பிரியாணி ஐட்டம்லாம் இன்னும் வாங்கலை. பிரியாணி அரிசி வந்து சென்னையிலேருந்து இன்றைக்கி நைட் தான் கிளம்பி வரேன். அப்படி டியூட்டிக்கு போயிட்டு பையன் அவன் வாங்கிட்டு வந்துடுவான். மீதி சாமான் தனியாக போய் வாங்கிக்கணும். பாருங்கள், ஒரு கிலோ பூண்டு 120 ரூபா, 320 ரூபா. பூண்டு மட்டும் 640 ரூபா. இன்னும் சமையல்காரர் இன்னும் லிஸ்ட் வரல. இது எங்களுக்கு வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கு. வெல்லம் பாருங்க, மாவு அரைச்சிட்டு வந்து பாப்பா ஜலிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் மாவு, கொஞ்சம் அரிசி கொஞ்சம் லைட்டாக காஞ்சிச்சு. அதனால மிஷினில் நம்ம நெய்ஸ் வரல, ஜலிச்சிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆள் வராங்க. நான் 5 கிலோ வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் ஊர் வெல்லம் பாருங்க, வில்லேஜ் வெல்லம், சூப்பர் வெல்லம் பாருங்க. இதுதான் இங்கெல்லாம் ஊரில் வெள்ளை உருண்டை. ஒன்று வந்து 1.25 கிலோ இருக்குது. 4 உருண்டை இருக்குது, 5 கிலோ கரெக்டாக. ஒரு கிலோ 60 ரூபா தாங்க இந்த வெல்லம். 60 ரூபா, 60 ரூபாய்க்கு மேலே 70 ரூபா. வாங்க, சூப்பராக எப்படி இருக்கு என் சேனலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். நேற்றெல்லாம் வீடியோ போட முடியல, ரொம்ப பிஸி. இன்றைக்கும் காலையிலேருந்து சரியாக இருக்குது. சரி, இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம். அப்புறம் அரிசி, சமையலுக்கு அரிசி இன்னும் சமையல்காரர் வந்து கொடுக்கல. இது வரைக்கும் 4000 ரூபாய், 4300 ரூபாய் வந்திருக்கு. இன்னும் சமையல்காரர் வந்து கொடுக்கணும். பண்டிகை.